எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் டிராக்டர் வீல் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Massey Ferguson two four six four wheel டிரைவுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த டிராக்டரோட டீல்ஸ், லொக்கேஷன், ப்ரைஸ், கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, நம்ம இந்த டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். இந்த டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஆறு ஹெச்பி கேட்டகரிங்க. சிசி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு சிசிங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு புள்ளி எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டியில் ஸ்பெஷல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் உங்களுக்கு பன்னெண்டு ஃபார்வேர்டு பன்னெண்டு ரிவர்ஸ்னு மொத்தம் உங்களுக்கு இருபத்தி நாலு கீரு ஆப்ஷன் இருக்குங்க. இருபத்தி நாலு கீரு வேரியன்ட் இருக்குது. நீங்கள் அவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம். வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனுங்க. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எங்குமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. வண்டியில் பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ஆயில் இம்பஸ்ட் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஆயில் பிரேக்குங்க. கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்சன்ட் மேக்ஸ் கியர் பாக்ஸுங்க. லேட்டஸ்ட்டு கியர் பாக்ஸு. நல்லா உங்களுக்கு ஃபோர் வீல் டிரைவ் வேணும், எனக்கு எம்எஃப்ல தான் ஃபோர் வீல் டிரைவ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டிராக்டர் ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸும் ரொம்பவுமே அதிகங்க. வரப்பில் தட்டுற பிரச்சனை இந்த வண்டியில் உங்களுக்கு இருக்காது. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.